அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது 2026 12 ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? 12 ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் 12 ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை 12 ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமைமிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த 2026 கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த 2026 வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். 2026 மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசி கடல் கடந்து செல்ல வேண்டும். அவர்கள் கற்பனை கோட்டைகளுக்கு அவர்கள் ராஜாவாக இருப்பார்கள். அவர்களுடைய கற்பனை எண்ணங்களுக்கு நிகழ்கால சாதனையாளர்களாக இருப்பார்கள். மிதுனம் வேலையில் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது இறை சிந்தனையோடு சீரும் சிறப்புமாக இருப்பார்கள். அதாவது திரைத்துறையில் மின்னுவார்கள். சின்ன திரை வெள்ளித்திரை இரண்டு திரையும் மிதுனத்தில் யார் இருந்தாலும் அவர்களுக்குத்தான் சிறப்பான பொற்காலம். வாய்ப்பு உள்ளவர்கள் மீடியா துறையில், திரைத்துறையில், ஜோதிட துறையில், கலைத்துறையில் இவர்கள் அனைவரும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், தர்மத்தின்படியில் இருப்பவர்களுக்கு உச்சாணி கொம்பு வரவேற்கும், சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கும். மிதுனத்திற்கு அப்படி ஒரு வாய்ப்பு. மிதுனத்திற்கு இறைவனே வாழ்த்து சொல்லுவார்கள். அரசாங்கம் இறங்கி வந்து அவர்களுக்கு தனி அங்கீகாரமும் அவார்டும் கொடுப்பார்கள். அவர்கள் வேலையில் சீரும் சிறப்புமாக இருப்பார்கள். குறிப்பாக கலைஞர்கள், ஒப்பனை கலைஞர்கள், அதாவது பியூட்டி பார்லரும் ஓவிய கண்காட்சியில் சிறந்து விளங்குபவர்களும் இப்பொழுது அவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் 2026 சிறப்பான காலம். இவர்கள் தங்களுடைய திறன் தூரிகையும் வண்ண காரிகையும், அதாவது ஒரு பெண் ஓவியம், இளமையான இருக்கக்கூடிய ஒரு பெண் ஓவியம் உலகளாவு இப்பொழுது பேசப்படும். இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியில் எந்த கிரகம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்களுடைய திறமையினால் இதனால் வரை மின்னப்படாதவர்கள் அனைவரும் மின்னுவார்கள். குறிப்பாக இசை கலைஞர்கள், இப்போ ஊர்ல தார தப்பட்ட அடிப்பவர்கள், அவர்களுக்கென்று ஒரு தனி அங்கீகாரம், மரியாதை அத்தனையுமே கிடைக்கும். அதாவது வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் கலை நிகழ்ச்சி நடத்துபவர்கள் தங்களுடைய திறமையினால் பேரும் புகழும் அடைவார்கள். குறிப்பு, தாரை தப்பட்டைகள், அதாவது பாரம்பரிய கலை, அந்த கலை இந்த 2026 மிதுன ராசிக்கு கை கொடுக்கும், கைத்தட்டி ஆரவாரம் செய்யும், ஆர்ப்பரிக்கும். என்றோ ஒரு நாள் இருந்த சிறு, அதாவது மவுத்தார்கான்னு சொல்லுவோம், அல்லது ஜிங்சக் ஜால்ரான்னு சொல்லுவோம், குழந்தைகளுக்கு கிளிகிளிப்புன்னு சொல்லுவோம், அல்லது செஸ்ன்னு சொல்லுவோம். இவர்கள் இந்தியா 2026 சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக மிதுனம் பொற்கிழியை பெற்று செல்லும். நன்றி, நமஸ்காரம்.